காலையிலேயே அவர்கிட்ட எங்க மரத்தூள் அடுப்புலாம் எடுத்து வச்சிருங்க, இன்னைக்கு வந்து மரத்தூள் ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் அவர் எல்லாத்தையும் எடுத்து வச்சாருங்க. எனக்கு தேவையான வசதிகள் எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு. அப்புறம் நானும் வந்து மரத்தூள் அடுப்பில் வந்து மரத்தூளை வந்து ஃபில் பண்ணியாச்சு. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கொள்ளு பருப்பு வந்து வறுக்கிறதுக்கு தான். இந்த அடுப்பில் வந்து செய்யும் போது நம்மளுக்கு அந்த அனலும் வந்து ரொம்ப வந்து தாக்காது. அதுக்கப்புறம் விறகு வந்து அவ்வளோக்கா வந்து ஆகாது. ரெண்டே ரெண்டு விறகு மட்டும் வச்சு நம்ம வந்து இது யூஸ் பண்ணோம்னா ஒரு சமையலே ஃபுல் சமையலே வந்து பண்ணிடலாம். சோறு, குழம்பு, ரசம், பொரியல்னு எல்லாமே வந்து பண்ணிடலாங்க. அவ்வளோ சூப்பராக வந்து எரியும் இந்த அடுப்பு, மரத்தூள் அடுப்பு. இது வந்து நம்ம மரக்கடையில் வந்து மரம் இருப்பாங்கல்ல, அந்த தூள் வச்சு நம்ம உள்ளே வந்து ஃபில் பண்ணிட்டோம்னா சூப்பராக அப்படியே கேஸ் அடுப்பு மாதிரி வந்து எரியுங்க. ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன் இது எப்படி செய்யறது என்னன்ட்டு. இன்னைக்கு அதான் வந்து ஃபில் பண்ணிட்டேன். அந்த கொள்ளு பருப்பு வந்து வறுக்கிறதுக்கு இது வந்து ஈஸியாக இருக்கும். ஏன்னா வந்து ரொம்ப தீஞ்சும் போகாது, நல்லா விளக்கு மாதிரி, அதாவது கேஸ் அடுப்பு மாதிரி பொறுமையாக வந்து எரியும். அதுக்காக இதெல்லாம் ஃபில் பண்ணி இன்னைக்கு வந்து வச்சாச்சு. சரி, ஃபில் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் நேரம் கழிச்சு எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து வறுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. அப்புறம் இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சாதம், அப்புறம் பச்சை பயிறு வேக வச்சு அந்த தண்ணியை வந்து அந்த நம்ம நார்மலாக ரசம் வச்சுட்டு அந்த பச்சை பயிறு வேக வச்ச தண்ணியை அதில் மிக்ஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அந்த பச்சை பயிரை வந்து தாளிச்சிட்டு அப்புறம் வாழைத்தண்டு இருந்துச்சுங்க, வாழைத்தண்டு போட்டு சூப்பராக வந்து ஒரு பொரியல் பண்ணியாச்சுங்க. இன்னைக்கு தான் எங்கள் வீட்டில் சாப்பாடு. அப்புறம் எங்கள் வீட்டுக்காருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தீங்க நிறைய பேர். உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வாழ்த்துக்கள் சொன்ன அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு தான் எங்கள் வீட்டில் சாப்பாடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.